ஆயுள் காப்பீடு அது எனக்கு அவசியமா, இல்லை அதுக்கு பதிலாக ஃப்ரெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் போட சொன்னாங்க, தங்கத்தில் போட சொன்னாங்க, ரியல் எஸ்டேட்டில் போட சொன்னாங்க, பாண்டில் போட சொன்னாங்க. இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாகவே எல்லார் மனசுலேயும் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தீர்வு தர மாதிரி ஒரு சின்ன விளக்கம் தான் இது. Welcome to Listing Prime. நான் உங்கள் ஹரிஸ். இன்சூரன்ஸ் எபிசோட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயுள் காப்பீடு அவசியமா இல்லையா? ஆயுள் காப்பீடு எனக்கு அவசியமா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்சூரன்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து ப்ரீமியம்ங்கிற பேரில் நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு செலுத்துகிறோம். அதுக்கு பதிலாக அவங்களோட இழப்புக்கு பின்னாடி அந்த பணத்தை அவங்க திருப்பி தராங்க. இதுதான் இன்சூரன்ஸோட பேசிக்ஸ், லைஃப் இன்சூரன்ஸோட பேசிக்ஸ். இதில் நிறைய டைப் இருக்குது. அவ்வளோ ப்ரீஃபாக நம்ம போக வேண்டாம். இன்சூரன்ஸ்னால் என்னங்கிற ஒரு ப்ரீஃபான ஐடியா தான். வேற இன்னொரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்னென்னா, என்கிட்ட ஒரு தொகை இருக்குது, அந்த தொகையை வந்து நான் பெருக்க போகிறேன். நாளைக்கு நான் இல்லைனாலும் அந்த தொகை வந்து என் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு அசட் பில்டிங். நான் அதை ஒரு சொத்தாக மாற்றுறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ லைஃப் இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்கும். Term, whole life, unit linked, endowment, money back, children plan, annuity, retirement நிறைய இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம டீப்பாக பார்க்க போகிறதில்ல. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் போடுவாங்க, டெபாசிட்ஸ் இருக்கும், bonds, PPF scheme, NPS, fixed deposit, gold, equity, அதுவுமே ஒரு பெரிய லிஸ்ட்டு போய்க்கிட்டே தான் இருக்கும். பேசிக்காக நம்மளுக்கு இன்சூரன்ஸ்னால் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னென்னு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெண்டோட நோக்கமும் வேறு வேறு. அதை மட்டும்தான் நம்ம மனசில் புரிஞ்சுக்கணும். இன்சூரன்ஸ் வந்து எப்பயுமே ஒரு மூலதனம்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. அது ஒரு பாதுகாப்பு. அதைத்தான் அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தோட one and only bread winner. நாளைக்கு நான் இல்லை, என் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறது மட்டும்தான் உகந்த வழி. இதை எப்படினாலும் எடுத்துக்கலாம். ரூடுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களோட இழப்பால் நாளைக்கு உங்கள் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்சூரன்ஸ் பக்கம் மட்டும்தான் போகணும். அதை தவிர வேறு சாய்ஸே இங்கே கிடையாது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணுன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் மட்டும்தான் ப்ரெட் வின்னர். இல்லை உங்களை நம்பி வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை உங்கள் ஸ்பௌஸோ இருக்காங்க. அப்படி இல்லை தாத்தா பாட்டி உங்களை நம்பி இருக்காங்க. சின்ன சின்ன வணிகம் பண்ணுறவங்களா இருக்கும். இன்றைக்கி நிலைமைக்கு அவங்களுக்கு கடையோ வியாபாரமோ போய்கிட்டு இருக்கும். அதில் சின்ன சின்ன கடன்கள் இருக்கலாம். நாளைக்கு தேவைப்படுறவங்க, தன்னோட இறுதிக்கட்ட செலவுகள், அதெல்லாம் வீடு கட்ட விரும்புகிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இன்சூரன்ஸ் போகிறது மட்டும்தான் ஒரே வழி.
இப்போ தான் ஒரு தெளிவான முடிவு எடுத்து சரி ஓகே நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறப்ப நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு வருவாங்க. நான் மியூச்சுவல் ஃபண்டில் 2010 போட்டேன், இன்றைக்கி டபுளாக நிற்கிது, ட்ரிபிளாக நிற்கிது, எல்லாம் ஓகே தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. தங்கம் வந்து 400 ரூபாய்க்கெலாம் விற்ற காலம்லாம் இருக்குது, யாருமே இல்லைன்னு சொல்லலை. விஷயம் என்னென்னா, இப்போ கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 3 வருஷத்தில் ஏதோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதோ நடந்துருது, அதுக்கப்புறம் அந்த கேள்விக்குறி தான் இங்கே ஆன்சரே. நான் தங்கத்தில் போட்டுட்டு வரேன், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வரேன், 3 வருஷம் கட்டியிருக்கேன், ஒரு மிஸ்ஆப் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் யார் அதை கன்டினியூ பண்ணுவா, இல்லை அதில் எனக்கு ஏதாவது கிடைக்குமா? ஸோ டிஃப்ரென்ஸ் இவ்வளோ தான். உங்கள் நீடு என்னவோ அதை பொறுத்து தான் நீங்கள் இன்சூரன்ஸ்க்கு போகிறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட்டு போகிறீங்களோங்கிறத தான் முடிவு பண்ண முடியும். ரொம்ப பயங்கரமாக ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து, இல்லைன்னா மொபைலில் ஒரு ப்ரெசன்டேஷனை எடுத்து அதில் வந்துட்டு நீங்கள் இதில் போட்டதுக்கு வெறும் 6% தான் வந்திருக்கு, 7 தான் வந்திருக்கு, இன்ஃப்ளேஷனை கூட பீட் பண்ணாது அப்படிலாம் நிறையா சொல்லுவாங்க. யாருமே இல்லைன்னு சொல்லலை. விஷயம் என்னென்னா, என்னோடய சூழ்நிலை எனக்கு தெரியும். நாளைக்கு நான் இல்லைன்னா என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் வேணுமா, இல்லை என்னால் முடியும், நான் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி கூட கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. இதில் போயிட்டு தேர்ட் ஒப்பீனியன் யார்ட்டையுமே கேட்க வேண்டாம். இன்சூரன்ஸ் போகிறீங்களா இன்வெஸ்ட்மெண்ட் போகிறீங்களா, பியூர்லி நீங்களும் உங்கள் ஸ்பௌஸும் இல்லை உங்கள் பேரண்ட்ஸும் மட்டுமே எடுக்க வேண்டிய முடிவு. எங்கேயாவது போய் நிறையா பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா கடைசி இன்சூரன்ஸும் போட மாட்டீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. இல்லை நான் ரொம்ப ஸ்மார்ட்டு, நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து இன்சூரன்ஸாகவும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் போடுறேன் அப்படின்னா வெல் அண்ட் குட். எல்லாமே வந்து நம்ம சூழ்நிலைக்கு நம்ம எடுக்க போகிற முடிவு. எனக்கே தெரியும் இன்றைக்கி என்னால் மாதம் 5000 ரூபா கட்ட முடியும், ஒரு 2 வருஷம் கழிச்சு என்னால் 10,000 கட்ட முடியும், வெல் அண்ட் குட். இன்றைக்கி ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டு நாளைக்கு அதை நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி பிளானிங் எல்லாமே உங்கள் தான் இருக்கும். இது ஒரு சின்ன கருத்து தான், இதில் எதுவும் தவறு இருந்தால் மன்னிச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.